Zoho corporations, இது வந்து சென்னை தான் head quarters. Prominent SaaS provider offering 50 integrated applications பண்ணிகிட்ருக்காங்க. பிஸ்னஸ் ப்ரொடக்டிவிட்டிக்கு, சிஆர்எம்க்கு, ஃபினான்ஸுக்கு எல்லாமே ஹை குவாலிட்டி சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்ஸாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க 1996 ஸ்டார்ட் பண்ணி ஹெட் குவார்ட்டர்ஸே சென்னை தான். இவங்களோட ப்ராடக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா Zoho CRM, Zoho Desk, Zoho Books, Zoho People. Primary industry வந்து சாஃப்ட்வேர் ஆஸ் அ சர்வீஸாக பண்ணிகிட்ருக்காங்க. Customer base over 100 million users globally for all small and medium size business எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. Global presence United States, Japan, UAE and 20 other கண்ட்ரீஸில் இருக்குது. நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 13,000 எம்ப்ளாயிஸ் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஆவரேஜ் ஸ்டார்டிங் சேலரி ஃபார் டெக்னிக்கலுக்கு 5 LPA கொடுக்குறாங்க. நான் டெக்னிக்கலுக்கு 3.5 LPA கொடுக்குறாங்க. சென்னையோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா Zoho corporation, Estantia IT park, Valanchery, அதாவது வண்டலூருக்கு அடுத்தது கூடிய இருக்கக்கூடிய இது. ஓவரால் ரேட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா 4.4 out of 5. நீங்கள் ஜோகோ கெரியர்ஸ்ன்ற லிங்க்கில் கூட போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.